ரெண்டாவது குழந்தை பெத்துக்கிறதுன்னு டிசிஷன் எடுத்த அப்புறம் தம்பதிக்கு அடுத்து இன்னொரு இம்பார்ட்டன்ட் டவுட் வரும். அதாவது ஃபர்ஸ்ட் சைல்டுக்கும் செகண்ட் சைல்டுக்கும் எத்தனை வருஷம் கேப் வேணும்னு தெரியாம தவிப்பாங்க. பெத்தவங்க மத்தவங்க ஆளுக்கு ஒன்று சொல்றத கேட்டு எந்த ஒரு கரெக்ட் டிசிஷனும் எடுக்க முடியாம கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க. முதல் குழந்தைக்கும் ரெண்டாவது குழந்தைக்கும் எத்தனை வருட கேப் இருப்பது நல்லது? ஃபர்ஸ்ட் சைல்டு பிறந்ததும் பெண்ணுக்கு அயர்ன், கால்சியம் மாதிரி நியூட்ரியன்ஸ் உடல்ல பற்றாக்குறையா இருக்கும். மறுபடியும் பழைய ஹெல்த்தி கண்டிஷனை ரீச் பண்றதுக்கு குறைஞ்சது மூணு வருஷம் ஆகும்னு வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அதனால ரெண்டு குழந்தைக்கும் மினிமம் மூணு வருஷம் கேப் கட்டாயம் இருக்கணும். முதல் குழந்தைய நல்லா வளர்க்கறதுக்கும் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்கும் பேரண்ட்ஸோட சப்போர்ட் ஃபுல் டைம் வேணும். Pre-K G, L K G, U K G, first standard முடிச்ச அப்புறம் குழந்தைக்கு தாயோட டைரக்ட் கேர் டைம் குறைஞ்சிடும். இப்படி பார்க்கும்போது மினிமம் அஞ்சு வருஷம் கேப்புக்கு அப்புறம் அடுத்த குழந்தைக்கு பிளான் பண்றது நல்லது. ரெண்டாவது பிள்ளை வளர்க்கிறதுக்கு இன்னொரு பர்சன் வேணும்னா முதல் குழந்தைக்கு ஏழு வயசு முடியும் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதாவது முதல் குழந்தைக்கு ஏழு வயசு ஆயிட்டா ரெண்டாவது குழந்தைய வளர்க்க அம்மா, அப்பா, மூத்த பிள்ளைன்னு மூணு பேர் இருப்பாங்க. மூத்த பிள்ளைக்கு ரெண்டாவது பிள்ளை மேல லவ், ரெஸ்பான்சிபிலிட்டி, கேர் டெவலப் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கு. அதோட ரெண்டு பிள்ளைக்கும் சேம் டைம்ல காலேஜ் ஃபீஸ், மேரேஜ் மாதிரி பிக் எக்ஸ்பென்சஸ் செய்ய வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ ரெண்டு குழந்தைக்குமான கேப் மூணு வருஷத்துல இருந்து ஏழு வருஷம் வரைக்கும் இருப்பது நல்லது. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.